அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் அல் ஆசாத்தினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பின்னர் சிரிய கிளர்ச்சி படை சிரியாவை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக நடத்தி வரும் தாக்குதல்கள், அதனால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து நேற்றைய காணொலிகளில் விரிவாக பேசியிருந்தோம். குறிப்பாக சிரிய கிளர்ச்சி படை மீண்டும் ஆட்சி அமைத்தால் கூட அங்கு ஒரு வலிமையான வான்படை இருக்கக்கூடாது, கடற்படை இருக்கக்கூடாது, அதிநவீன ஆயுதங்கள் இருக்கக்கூடாது என்ற ஒரு கபட எண்ணத்திலே இஸ்ரேல் ஒரு மிக கடுமையான ஒரு கொலைவெறி தாக்குதலை மேற்கொண்டார்கள். இந்த நிலையில் தற்போது சிரியாவிலும் மத்திய கிழக்கிலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நடத்திய தாக்குதல்கள், அது குறித்த விடயங்களை பேசியிருந்தோம். தற்போது இன்று வரை ஏறக்குறைய எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களுக்குள் நானூற்றி எண்பத்தி மூன்று தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருப்பதாக போர் கண்காணிப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கின்றார்கள். கடற்படை கப்பல்கள், விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், விமான எதிர்ப்பு பேட்டரிகள், விமான எதிர்ப்பு ஏவுகணைகள், நீண்ட தூர ஏவுகணைகள், ஆர்ட்லரி செல்கள், மோட்டார் செல்கள் மற்றும் குறுந்தூர ராக்கெட் லாஞ்சர்கள் என ஏறக்குறைய ஆயுத களஞ்சியத்தை இல்லாமல் சிரிய இராணுவத்தினர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஆயுத களஞ்சியத்தை முற்றாக அளிக்கக்கூடிய ஒரு தாக்குதலை தான் இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் சிரியாவில் ஆட்சி அகற்றியிருக்கின்றார்கள். ஈரான் குறித்து கடுமையான விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஈரானிய தூதரகங்களை தாக்கி அளித்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு சிரிய கிளர்ச்சி படையினுடைய பதில் என்னவாக இருக்க போகின்றது? சிரியாவில் மீது இவ்வளவு தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொள்ளும் போதும் இவர்கள் எந்த ஒரு எதிர்ப்பு நடவடிக்கையையும் இஸ்ரேலை நோக்கி மேற்கொள்ளாமல் இருப்பதன் காரணம் என்ன? இஸ்ரேலை நோக்கி மேற்கொள்ளாவிட்டாலும் கூட கோலான்குன்று பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய காசாவை போல இரண்டு மடங்கு பரப்பளவான நிலம் இஸ்ரேலினால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு எதற்காக எந்த ஒரு எதிர்ப்பையும் சிறிய எதிர்ப்பு படை செய்யவில்லை என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இனிவரும் நாட்களில் அவர்கள் செய்வார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் சிரிய கிளர்ச்சி படையின் தலைவர் வெளியிட்டதாக கூறி ஒரு வீடியோவும் ஊடகங்களில் உலா வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. டமாஸ்கஸை அடுத்து நாங்கள் ஜெருசலேமை நோக்கி அணிவகுத்து செல்வோம் என அவர் பேசுவதான ஒரு வீடியோ வெளியாக இருக்கின்றது. ஆனால் அது எப்போது பதிவு செய்யப்பட்ட வீடியோ என்பதை அந்த வீடியோவில் தெளிவுபடுத்த முடியவில்லை, அதை உறுதிப்படுத்தவும் முடியவில்லை. எனவே சிரியா மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு சிரியாவால் பதிலடி கொடுக்க முடியுமா, அல்லது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தக்கூடிய எண்ணம் இந்த சிரிய கிளர்ச்சி படைகளுக்கு இருக்கின்றதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து சிரியாவில் இருக்கக்கூடிய குர்திஸ் போராளிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகள் மீது அவர்களுடைய இராணுவ தளபாடங்கள் மற்றும் பல்வேறுபட்ட இராணுவ நிலைகள் மீது துருக்கி பாரிய அளவிலான வான்வெளி தாக்குதலை நடத்தியிருப்பதான செய்திகளை துருக்கியினுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் ஏவுகணைகள் மற்றும் கனரக ஆயுதங்கள் ஏற்றிச் சென்ற பன்னிரண்டு ட்ரக்குகள், இரண்டு டேங்கிகள், ஒரு கவச வாகனங்கள், வெடிமருந்து குடோன் அழிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல குர்திஸ் வைபி போராளிகளுக்கும் சேதம் ஏற்பட்டிருப்பதாக துருக்கி அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக குர்திஸ் போராளிகள் அங்கு அமெரிக்க ஆதரவுடன் செயற்படக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கின்றார்கள். அமெரிக்க இராணுவ தளங்களுடன் இணைந்து அவர்களுடைய தளங்கள் இருக்கின்றன. அப்படி பார்த்தால் முதல் முறையாக சிரியாவில் துருக்கி அமெரிக்க ஆதரவு படைகள் மீதும் நிலைகள் மீதும் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்பதும் அங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து அசாத்தின் வீழ்ச்சியை தொடர்ந்து சிரியாவின் ஸ்திரத்தன்மை மற்றும் மறுகட்டமைப்பை நோக்கி நாம் நகர்ந்து வருவதாகவும் சிரியாவை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம் என்று வெளிநாடுகளுக்கு ஒரு சிரிய கிளர்ச்சி படையினுடைய தலைவர் முகமது அல் ஜொலானி வலியுறுத்தி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் சிரியாவில் இனி என்ன நடக்கப் போகின்றது, இந்த புதிய கிளர்ச்சியாளர்களின் உடைய அல் ஜொலானி தலைமையிலான கிளர்ச்சியாளர்களின் உடைய ஆட்சி எப்படி இருக்க போகின்றது, மீண்டும் அங்கு ஐஎஸ்ஐஎஸ் மற்றும் பிற இயக்கங்கள் தோற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா, அவ்வாறு தோற்றம் பெற்றால் மத்திய கிழக்கு முழுவதும் மீண்டும் ஒரு ஆபத்தான குழுக்களினால் சூழப்பட்டு விடுமா என்ற அச்சம் பல நாடுகளுக்கு இருக்கின்றது. இது மத்திய கிழக்கு கடந்து உலகம் முழுவதும் இருக்கின்ற சூழ்நிலையைத்தான் சிரியாவை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை, நாங்கள் சிரியாவை மீள் கட்டமைப்போம் என முகமது அல் ஜொலானி உலக நாடுகளுக்கு ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார் என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து குறிப்பாக சிரியாவின் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய நகரமாக இருக்கக்கூடிய ஐ டெய் எசோர் டெய்ஸ் எசோர் பிரதேசம், குறிப்பாக அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் இருக்கக்கூடிய, அமெரிக்க ஆதரவு இயக்கங்கள் அங்கே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய, குறிப்பாக எண்ணெய் வயல்கள் எரிவாயு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சிரியாவின் வளமான பகுதி. அந்த டெய்ர்ஸ் எசோர் பகுதியை தற்போது அல்ஷாம் ஆசாத் எதிர்ப்பு ஜிகாதி குழு தனது கட்டுப்பாட்டில் எடுத்திருப்பதாகவும், குறிப்பாக ஹயாத் தௌரிக் அல் ஷமாம் அங்கு முழுமையான கட்டுப்பாட்டை ஏற்படுத்தி இருப்பதாக அதன் மூத்த தளபதியான ஹசன் அப்துல் கானி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். குர்திஸ் தலைமையிலான அமெரிக்க ஆதரவு படைகளுடனும் குறிப்பாக சிரிய ஜனநாயக படையுடனும் அமெரிக்க ஆதரவு படைகளுக்கு உடனான தீவிர போரின் பின்னர் கிளர்ச்சி படைகள் டெய்ர் எசோரை முழுமையாக கைப்பற்றியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். கிழக்கு சிரியாவின் அடுத்த இலக்குகளையும் தாங்கள் விரைவில் கைப்பற்றுவோம் எனவும் டெய்ர் எசோர் கட்டுப்படுத்துவதற்கு உலக நாடுகள் மிகப்பெரிய அளவில் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக அமெரிக்கா ஒருமுறை குறிப்பாக ஈரானினுடைய அதிபர், இதற்கு முன்பு அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி ஒரு முறை ஒரு இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அமெரிக்கா சிரியாவில் இத்தனை பகுதிகள் இருக்கும் பொழுது டெய்ர் எசோரை மட்டும் எதற்காக கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க விரும்புகின்றார்கள்? அந்த பகுதியில் தங்களுடைய இராணுவத்தினரையும் தங்கள் ஆதரவு இயக்கங்களையும் எதற்காக வைத்திருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு அவரே பதில் கூறியிருந்தார். அந்த பகுதியிலிருந்து சிரியாவினுடைய எரிவாயுவையும் வளம் மிக்க கச்சா எண்ணெயையும் கடத்தி செல்வதற்காக, திருடுவதற்காகத்தான் அவர்கள் அங்கே அந்த தளங்களை வைத்திருக்கின்றார்கள். எனவே டெய்ர் எசூர் பகுதியில் இருக்கக்கூடிய வளங்கள் சிரியாவுக்கு சொந்தமானவை. ஆனால் சிரியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அவர்கள் எடுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று அப்போது கூறியிருந்தார். ஹெலிகாப்டர் விபத்தில் மறைந்த ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி என்பதை இப்போது நாங்கள் நினைவு கூர்கின்றோம். இதனுடைய கருத்து, டெய்ர் எசூர் நகரம் மிக கடுமையான சண்டையின் பின்னர் கிளர்ச்சி படைகளின் வசம் வந்திருக்கின்றது. இந்த நிலையில் துருக்கி சிரியா இடையிலான அனைத்து எல்லை கதவுகளும் தற்போது திறக்கப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே தெரிவித்திருந்தோம், உள்நாட்டு போர் காரணமாக சிரியாவினுடைய அல்லாஷாத்தினுடைய ஆட்சிக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற மோதல் காரணமாக ஐந்தரை லட்சம் மக்கள், போராளிகள், மக்கள் இயக்கங்கள், எதிர்ப்பு படைகள் அனைத்தும் சேர்த்து ஏறக்குறைய ஐந்தரை லட்சம் முதல் ஆறு லட்சம் பேர் உயிரிழந்தார்கள். நாற்பது லட்சம் பேர் அகதிகளாக்கப்பட்டார்கள். அதில் ஏறக்குறைய முப்பது லட்சம் பேர், மூன்று மில்லியன் சிரியாவினுடைய அகதிகள் துருக்கியிலே தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் கிளர்ச்சி படைகள் கைப்பற்றிய பின்னர் சிரியா துருக்கி இடையிலான அனைத்து எல்லைக் கதவுகளும் தற்போது திறக்கப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினம் எல்லைக் கதவுகள் திறக்கப்படலாம் என அங்கு மக்கள் வரிசைகளில் காத்திருந்த படங்களை பார்த்திருந்தோம். இன்று திறக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மூடப்பட்ட ஜைல்ட் கீ கிராசிங் உட்பட முக்கிய கதவுகள் திறக்கப்பட்ட சூழ்நிலையில் பத்து வருடங்களுக்கு பின்னர் நூற்றுக்கணக்கான சிரிய அகதிகள் மீண்டும் துருக்கியிலிருந்து சிரியாவுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. பல எதிர்பார்ப்பு, பல நம்பிக்கை, மீண்டும் சிரியாவில் யுத்தமற்ற, இரத்தமற்ற, போரற்ற ஒரு அமைதியான சிரியாவை எதிர்பார்த்து அந்த மக்கள் அங்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். சிறிய குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் நீண்ட நாட்களின் பின்னர் சிரியாவுக்கு திரும்பி இருக்கின்றார்கள். ஆனால் வல்லரசுகள் தங்களுடைய போட்டிக்களமாக சிரியாவை பயன்படுத்தி கொண்டிருக்கும் மிக பெரும் உலக நாடுகள் மீண்டும் சிரியாவை அமைதியாக இருப்பதற்கு, அங்கிருக்கும் சிரிய மக்கள் அமைதியாக வாழ்வதற்கு விடுவார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்தபோதும் மக்கள் பெருமளவில் துருக்கியிலிருந்து சிரியா நோக்கி அங்கே திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய காணொளிகள் வெளியாக இருக்கின்றன. இவைதான் சிரியாவில் மிக முக்கியமான விடயங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்க.
ஏமனில் இருக்கக்கூடிய கவுதி படை அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே சிரியா யுத்தம், பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உலக அரசியலை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் சூழலில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் ஏமன், குறிப்பாக செங்கடல் வழியாக சென்ற அமெரிக்க வணிக கப்பல்களுக்கு, பெரிய அளவிலான சரக்குகளை கொண்டு சென்ற வணிக கப்பல்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டு சென்றிருந்தார்கள். அதே போல செங்கடலில் ஒரு அமெரிக்காவின் உடைய விமானந்தாங்கி கப்பலும் நிறுத்தப்பட்டிருந்த சூழ்நிலையில் மூன்று அமெரிக்க கப்பல்கள் மீது, ரெண்டு அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீதும் ஒரு வணிக கப்பல் மீதும் ஒரே நேரத்தில் ஒரு மிக கடுமையான தாக்குதலை அன்சாரல்லா இயக்கம் கவுதிப்படை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரே நேரத்தில் அவர்கள் ட்ரோன்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் அமெரிக்காவின் ஒரு கப்பல் பாரிய அளவில் சேதமடைந்திருக்கின்ற செய்திகளையும் இன்று அமெரிக்க ஊடகங்களே உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். வாஷிங்டன் டைம்ஸ், நியூயார்க் டைம்ஸ் போன்ற ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் கவுதிப்படையின் திடீர் தாக்குதல் காரணமாக அமெரிக்க கப்பல்களுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே நீண்ட நாட்களின் பின்னர் ஒரே நேரத்தில் அமெரிக்காவின் இரண்டு போர்க்கப்பல்கள் ஒரு சரக்கு கப்பல் மீது, வணிக கப்பல் மீது ஒரே நேரத்தில் தாக்குதலை நடத்தி கவுதிகள் மிகப்பெரிய அதிர்ச்சியை இன்றைய நாளில் அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் சேதம் ஏற்படுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் இயக்கத்தினுடைய இராணுவ பிரிவான அல்கசாம் பிரிகேட் ஐடிஎஃப் மீது வடக்கு காசா பகுதியில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் இந்த தாக்குதலில் இரண்டு இஸ்ரேலிய இராணுவ வாகனங்களை தாம் முற்றாக அழித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல ஒரு துருப்பு கப்பல் மற்றும் மெர்காவா டேங்கி ஒன்றும் முற்றாக சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அல்கசாம் படைப்பிரிவுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் ஆங்காங்கே மோதல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதையும் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அடுத்து ரஷ்யாவினுடைய வெளிநாட்டு புலனாய்வு சேவை தலைவரான செர்ஜே நார்ஷிகின் இன்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்காவினுடைய சார்பு நிலையிலிருந்து பல ஐரோப்பிய நாடுகள் ஒன்றன்பின் ஒன்றாக தங்களை விடுவித்துக் கொண்டு வருவதாகவும் உக்ரைன் மோதலில் ரஷ்யாவின் உடைய பக்கம் அவர்கள் சேருவதற்கு பலர் விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதை போலவும், குறிப்பாக இந்த போரில் உக்ரைனோ மேற்குலக நாடுகளோ ரஷ்யாவை வெல்ல முடியாது என்ற சாரப்பட குறிப்பாக ஹங்கேரி, லாட்வியா மற்றும் டென்மார்க்கில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருப்பதை அவர் மேற்கோள் காட்டி மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக அமெரிக்காவுடன் இருந்த உறவின் அடிப்படையில் உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு ஆதரவான நிலையெடுத்த நாடுகள் கூட தற்பொழுது ரஷ்யாவுக்கு எதிரான நிலையிலிருந்து திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் உடைய நிலை குறித்து அவர்கள் விமர்சனங்களை முன்வைக்க முன் வந்திருக்கின்றார்கள். இது ரஷ்யாவுக்கு ஆதரவாக இந்த உலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய போக்கை, கொள்கையை மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை காட்டுவதாகவும், குறிப்பாக லத்தீன் அமெரிக்கா, ஆப்பிரிக்க நாடுகளில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் கூட ரஷ்யாவுக்கு ஆதரவை வழங்க ரஷ்யாவுடன், மாஸ்கோவுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி இருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து மீண்டும் தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பூமத்திய ரேகை பகுதியில் கிழக்கிந்திய பெருங்கடல் பகுதிகளில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகம், குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற நகரங்களில் மிகப்பெரிய அளவிலான மழைக்கு வாய்ப்பிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. மோசமான வானிலை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இருக்கும் பதினேழு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும், தொடர்ச்சியாக மழை, புயல் அபாயம் ஏற்பட்டால் விமான சேவைகள் அதிக அளவில் ரத்து செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சென்னை மற்றும் தமிழகம், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளுக்கு தொடர்ச்சியான புயல், மழை, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்பான எச்சரிக்கைகள் வெளியாக இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சாந்துரு. வணக்கம்.